ஆசிரியர்கள் போராட்டத்தால் ஆசிரியையாக மாறிய பள்ளி மாணவி, மாணவிக்கு குவியும் பாராட்டு.
8 8 64. 9 8 72. 5 8 9. 16 8 88.
தமிழகம் முழுவதும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடக்கக் கல்வி ஆசிரியர்கள் பணியை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக சிவகங்கை மாவட்டம் கிருங்காக்கோட்டையில் அமைந்துள்ள சிங்கம்புணரி ஊராட்சி ஒன்றியம் தொடக்கப்பள்ளியில் ஆசிரியர்கள் பணிக்கு வராத நிலையில் ஏதும் அறியாத பள்ளி மாணவ மாணவிகள் கல்வி பயில ஆர்வமாக பள்ளிக்கு வந்தனர். பாடம் நடத்த ஆசிரியர்கள் வராத நிலையில் அங்கிருந்த ஒரு மாணவி பிற மாணவ மாணவிகளுக்கு வாய்ப்பாடு பாடம் நடத்தினார். சுமார் ஒரு மணி நேரம் பாடம் நடத்திய நிலையில் ஆசிரியர்கள் பள்ளிக்கு வராததால் மாணவ மாணவிகள் ஏமாற்றத்துடன் வீட்டிற்கு திரும்பிச் சென்றனர். ஆசிரியர்கள் போராட்டத்தால் ஆசிரியையாக மாறி பாடம் நடத்திய மாணவிக்கு அப்பகுதி மக்கள் பாராட்டு தெரிவித்தனர்.